Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆனந்தா ராஜகோபாலன் பேசுகிறேன். எனக்கு வயது 94. 1932ஆம் வருடம் பொன்மலையில் நான் அங்கே பிறந்தேன். எங்கள் அப்பா பேர் RS Kuppuswamy Iyengar. அவர் ரயில்வேல டிஸ்ட்ரிக்ட் என்ஜினியராக இருந்தார். அம்மா பேர் ருக்மணி அம்மாள். 6 பெண்கள், 5 பிள்ளைகள், மொத்தம் 11 குழந்தைகள். நாங்கள் ரொம்ப ஹாப்பி ஃபேமிலி. எங்கள் வீட்டில் சங்கீதத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ஞானம், நல்ல டேஸ்ட் அவளுக்கு. அதனால எங்களுக்கு ஒரு டீச்சரை எம்ப்ளாய் பண்ணி தஞ்சாவூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு. ஸ்கூல் ரொம்ப very enjoyable life we had in the school. Savitri வித்யாசாலான்னு ஹிந்து high school, Trichy டவுனில் national college, ERI school, Savitri Vidyasala அப்படின்னு இதெல்லாம் suppose to be very prestigious institution. இந்த சாவித்ரி வித்யாசாலா ஆரம்பித்த புதுசில் நாங்கள் அங்கே திருச்சியிலேருந்து வந்ததுனால எங்களை இப்போ முதல் இதில் பேட்ச்லேருந்தே நாங்கள் அங்கே இருந்தோம், படித்தோம். நானும் என் சிஸ்டர்ஸும் பண்ணோம். என்னுடைய பிரதர்ஸ் எல்லாம் ERI ஸ்கூல்னு பாய்ஸ் ஸ்கூல் இருக்கும், அதில் அவள் போவாள். நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போவோம். ஸ்கூல் முடிச்சுட்டு ஹோலி கிராஸ் காலேஜ்னு அது கிட்டக்கவே இருக்கு ஒன்று டவுன், திருச்சி டவுனில். ஹோலி கிராஸ் காலேஜில் இன்டர்மீடியட் படித்தேன். College life was very nice. I took histories and logic, ancient history, British history, logic, எல்லா சப்ஜெக்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிது. In fact logic was my favourite subject. அது பிஏ வந்து correspondence course, Delhi university BA. கல்யாணம் 1950ல் நடந்தது. வரன் வந்து they were known to my parents. எங்கள் அம்மாவும் my mother இன்லாவும் they were childhood friends and they were classmates and all that. So அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் எங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க. அப்போ சாப்பிட கூப்பிட்டப்போ என்னுடைய ஹஸ்பண்டை எதிர உட்கார வச்சு சாப்பாட்டு டேபிளில் எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுட்டு, பார்த்துக்கோங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கோங்க, நீங்கள் சம்மதப்பட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் சம்மதிச்சிங்கன்னா கல்யாணம் நடக்கும். வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை, எதுவும் பேச்சு இல்லை, கண்டிஷன் இல்லை, ஒன்றும் இல்லை. சார் என்னை கேள்வி கேட்டார், நீ என்ன படித்த? அவர் ரொம்ப படிப்பில் ரொம்ப பேசிக்கலி இன்ட்ரெஸ்டட் இன் ஸ்டடீஸ். அதனால் அவர் என் படிப்பை பற்றி தான் நிறைய கேட்டார். அப்புறம் என் my father இல்லாதான் அவர், he was K Santhanam, minister for railways. என்னுடைய கல்யாணத்தும் போது அவர் ரயில்வே மந்திரி. டெல்லியிலேருந்து என் கோபால் சாமிங்காரும் அவர் மாம் ரயில்வேஸில் இருந்தார். தஞ்சாவூரில் வீட்லேயே நடந்தது. அது பெரிய பங்களோ, அது டிஸ்ட்ரிக்ட் இன்ஜினியர் வீடெல்லாம் பெருசாக இருக்கும், ரொம்ப பெரிய வீடு. அது வாசலெல்லாம் ரொம்ப இடம் இருக்கும், உள்ள வரத்துலாம் நிறைய கல்யாணமே பண்ணலாம், அந்த மாதிரி பெரிய இடம். அது வீட்டில் தான் பண்ணலாம் கல்யாணம். என்னை வந்து அப்புறம் இவ அழைச்சின்னு போனான். எங்கள் அப்பா அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் போயிட்டாங்க, அவங்க டெல்லி போயிட்டாங்க. இவங்க எங்களை அழைச்சின்னு போனது எங்கள் அம்மா அப்பா அழைச்சின்னு போய் என்னை கொண்டு போய் விட்டாங்க. டெல்லியில் அது மினிஸ்டர் வீடு, அது எப்படி எப்படி இருக்குமோ என்னமோ இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுன்னு நடந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. அவர் பேர் KS Rajagopalan, scientist. He did MSc, PhD. Doctor KS Krishnan great scientist he was. அவர்கிட்ட he worked National Chemical Laboratory. அதுக்கப்புறம் அவர் subsequently he got the job in Karaikudi. So அந்த ஆன்டி கரோஷன் இதெல்லாம் படிச்சிருந்தார். He had produced papers, many papers, scientific papers. இப்போ I have two children. இவ்வளோ இவ பிரதரும். இவ இப்போ ஸ்கூலிங் அப்போது ஏதோ அங்கே ஒரே தமிழாக இருக்கும் எல்லாம் காரைக்குடியில். அது கொஞ்சம் முதல்ல புதுசாக இருந்தது இவளுக்கு. But they got used to it. My husband was scientist in CCRI, CECRI, Karaikudi. CLRI இருக்கு இல்லையா, NPL, NCL இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி one of the national laboratories. அதில் அவர் சீனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸராக வேலைக்கு சேர்ந்தார். அந்த வேலையில் தான் அவர் சேர்றச்சே நாங்கள் எல்லோரும் என்னுடைய சில்ட்ரனோட நான் காரைக்குடிக்கு போனேன். காரைக்குடியில் நான் பாடுறேன்னு தெரிஞ்சதும் அவள் சான்சஸ் எல்லாம் கொடுத்தா. இன்ஃபேக்ட் இன்ஸ்டிடியூட்டே ரொம்ப என்னை என்கரேஜ் பண்ணிட்டு. ஷா கணேசன் பெரிய தமிழ் ஸ்காலர் அவர், கம்பன் அடிப்பொடின்னு பேர் அவருக்கு. அவர் வந்து கம்பர் விழா கொண்டாடுறது அவர் தான் ரொம்ப நம்பர் 1 அவர் இதில். அதுக்கு ரொம்ப பெரிய பெரிய வாள்லாம் வந்திருக்கார். ராஜமன்னார், அவள் எவ்வளோ பெரிய ஜட்ஜஸ் எல்லாருமே வந்திருக்கார்.
அவர் வந்து அவர் கம்போஸ் பண்ணி அந்த அந்த கம்பர் விழாலெல்லாம் பாடுறதுக்கு என்னை வந்து ரிக்வெஸ்ட் பண்ணுவார் வீட்டுக்கு வந்து. இவ்வளோ பெரிய மனுஷன் நீங்கள் அவர் என்னத்துக்கு இப்படி கூப்பிடணும், நீங்கள் சொன்னால் நான் வந்து பாட போகிறேன் அப்படின்னு. ஸோ அதுலெல்லாம் என்னை பாட சொல்லுவார். ப்ராட்காஸ்ட் பண்ணுறவா கூட ரிலே பண்ணுவாங்க. திருச்சினாப்பள்ளி இதில் ஏஐஆரில் இது வந்து அந்த ஃபங்க்ஷனையே எடுத்துன்னு போவாள், டேப் பண்ணி போடுவாள். அதில் அப்போ அதிலெல்லாம் நிறைய பாடியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு எவ்ரி தேர்ட் மந்த் எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். அப்புறம் இங்கே மெட்ராஸ் வந்து மெட்ராஸ்லேயே பாடியிருந்தேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக நான் அவ்வளோ பாட முடியலன்னு பாடுறது, வயசாகிடுத்துது. அதனால சென்னை வந்ததுக்கப்புறம் குவைட் லைஃப் தான். பட் நான் ப்ரைவேட்டாக டெல்லி யூனிவர்சிட்டியில் பிஏ பண்ணேன், கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ். கான்பூரில் இருக்கிறப்போ Delhi All India Radio, Lucknow All India Radio, இந்த ரெண்டு இடத்துலேருந்தும் எனக்கு மாற்றி மாற்றி கால்ஸ் வரும், கான்ட்ராக்ட் வரும். ஸோ கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அனுப்புவோம். நம்ம போய் பாடினா நமக்கு அந்த பைசா கொடுக்குறாவ அவ்வளோ. ஏன்னா அவர் தான் அழைச்சிட்டு போகணும். இந்த குழந்தைகள் வேறு 2 பேர் குழந்தைகள் இருந்தா எனக்கு. அவளை வச்சுட்டு ரிட்டையரிங் ரூமில் இந்த குழந்தைகளோட அவர் இருப்பார். என்னை கொண்டு போய் இந்த ரேடியோ ஸ்டேஷனில் விட்டுட்டு வந்துடுவார். அப்புறம் என்னை வந்து அழைச்சின்னு வருவார். That is how I டெல்லியிலையும் பாடினேன், லக்னோவிலையும் பாடினேன். கர்நாடக சங்கீதம் நான்லாம் முறைப்படி டீச்சர்கிட்ட கற்றுந்தவா, அதனால் அந்த கர்நாடிக் மியூசிக் தான் பாடுவேன். எனக்கு I feel proud of my husband. எத்தனையோ விஷயம் அவரை கல்யாணம் பண்ணிடத்துல நான் கற்றுண்டேன், தெரிஞ்சுட்டேன். இதில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிப்பார், எல்லாம் சொல்லுவார். அப்புறம் எனக்கு மியூசிக் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுனால அந்த மியூசிக் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அது அத்தனையும் பண்ணினார். எனக்காக டீச்சரை வரவழைச்சு வெளியூர்லேருந்து வந்து டீச்சர் சொல்லி கொடுத்துட்டு போவாள். 5 நாள் வந்து இருந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு போவாள். அது அவர் தான் பண்ணார். நல்லா பழகுவார், குழந்தைகளோட நிறையா பழகுவார், அவளோட நிறையா கம்பெனி கொடுப்பார், அவளோட பேசிகிட்டே இருப்பார். நல்ல பல விஷயங்கள் இந்த குழந்தைகளுக்கு அவர் சொல்லி தான் தெரியும். இல்லை ஹெல்த் வந்து நான் பிறந்த இடத்துலையே அவள் நன்னா நாங்கள் லார்ஜ் ஃபேமிலியானா கூட எங்கள் அப்பாலாம் அந்த நாள் காலகட்டத்திலேயே நல்லா ஹெல்த்தி ஃபுட் கொடுக்கணும் குழந்தைகளுக்குன்னுட்டு அந்த மாதிரி பொறுக்கி எடுத்து பண்ணிட்டு இருந்தான். அவ்வளோ மாதிரி அம்மா அப்பா 2 பேரும் அந்த மாதிரி வளர்த்தா எங்களை வளர்த்து. வீட்டில் மாடு இருக்கும், ரெண்டு பசுமாடு இருக்கும். கைக்குத்தல் அரிசி அது ரொம்ப அதை இன்சிஸ்டட் ஆன் it. அந்த கேள்விப்பட்டிருப்பேன், ஹேண்ட் பவுண்ட் ரைஸ், அது உடம்புக்கு நல்லதுன்னு விட்டுருவோம். அவன் நிலம் இருந்தது, அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட அது கைக்குத்தல் மாதிரி பண்ணி கொண்டு கொடுக்கும். மாமனார் வீட்டு பக்கமும் நிலம் இருந்தது வந்தது. அப்பா இருந்த அப்பா அம்மாவுக்கும் அந்த நிலம் இருந்ததுனால எனக்கு அந்த மாதிரி தான் நாங்கள் வளர்ந்தோம். பெரிய ஃபேமிலி ஆனாலும் நல்ல சாப்பாடு போட முடிஞ்சுது, நல்லா நல்லா வளர்க்க முடிஞ்சுது. சீனியர் சிட்டிசன்ஸ் வயசானதுனால ஹெல்த்தியாக இருக்க முடியாதுன்னு இல்லை. அது சாப்பாடு I think essentially நல்ல குட் ஃபுட், ரிச் ஃபுட் சாப்பிட்றது is important. நான் உடம்புக்கு எது நல்லதோ அதை சாப்பிடணும். பணம் செலவழிக்கிறதுனால இல்லை, எது நல்லது உடம்புக்குன்றது தெரிஞ்சுட்டு நம்ம சாப்பிடணும். வயசானவா முதலாவது சாப்பாடெல்லாம் ரொம்ப அதிகமாக அதில் கான்சன்ட்ரேஷன் கூடாது. வயசாகிடுத்துன்னா அளவோட தான் சாப்பிடணும். அப்புறம் அது டயப்படி சாப்பிடணும். அப்புறம் நம்ம தூக்கம் அது ரொம்ப முக்கியம். ஹெல்த் பார்த்துக்கணும் இல்லையா? அது நல்ல சத் விஷயங்களை படிக்கலாம், கேட்கணும், அதெல்லாம் பண்ணினா நல்லது. எவ்வளவோ இருக்கே இப்போ நமக்கு டிவிலேயே நல்ல சத் விஷயங்கள் நிறைய சொல்கிறாக்கா கேட்க முடியாது. படிக்கிறதுக்கும் புஸ்தகங்கள் அந்த மாதிரி நல்ல புஸ்தகங்கள் இருக்குது. நமக்கு ஓரளவு எஜுகேஷன் இருக்கிறதுனால இதெல்லாம் படிக்க முடியறது சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக வாழ்க்கை இருக்குது. ஒரு வயசாகிடுத்தானா நம்மளால் முடியலன்னா எப்படி ஒரு காரியம் செய்ய முடியும்? நீ பண்ணி தான் ஆகணும்னு சொன்னாக்கா அவள் அந்த வயசானவன் என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி எல்லாம் அவளை பார்த்துக்கிறதுனா என்ன, அவளுக்கு ஒரு மெடிக்கல் அட்டென்ஷன் இன்னொன்று அதெல்லாம் வந்து சில்ட்ரனோட டியூட்டி தானே. அது நார்மலாக பார்க்குறபடி பார்த்துருந்தாலே போதும், வேறு ஒன்றும் பெருசாக இது இல்லை. பெரிய அவளும் புரிஞ்சுட்டு நடந்துக்கணும், அவ்வளோதான். முடிஞ்ச வரையிலும் யங்கர் ஜென்ரேஷன் அவளோட இதில் தலையிடாமல் அவள் நல்லபடியாக அவள் நடத்தின்னு போகிறத பார்க்கணும், அவள் பார்த்து சந்தோஷப்படணும், அவ்வளோதான். நம்ம வந்து தலையிட்டுன்னு ஒன்னொன்னுலையும் சொல்லிட்டு இருக்கிறது சரியில்லை. ஆச்சு, நமக்கு வயசாகிட்டே இருக்குது, இன்னும் இத்தனான்னு தெரியல, எப்போ காலம் முடியும் நம்மளுதுன்னு இது மாதிரி தான் தோன்றுறது. வேறு ஏதோ இப்போ பெருமாள் போட்டிருக்காரு இந்த ஆயுசே ஏதோ இருக்கும், இதுவே பர்மனெண்ட்டாக இருக்கும் இல்லையோ. போகிற சமயம் கஷ்டப்படாத பெருமாள் சேர்த்துட்டாரான்னா நல்லது. நோய் நொடி, ஹாஸ்பிட்டலைசேஷன் இதெல்லாம் நம்ம கையில் இல்லையே, என்ன நடக்குமோ தெரியாது. நடந்துட்டா நல்லா இருக்கும்னு சொல்லலாம், அவ்வளோதான்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.